சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஏசி வந்திருக்கார் sir.
Ah, good morning sir.
ம் அந்த லாரி ஆக்சிடென்ட் கேஸை என்கொயரி பண்ணிட்டீங்களா? ரிப்போர்ட் என்ன? அந்த லேடிக்கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன் சார். அவங்களா போய் லாரியில் மோதிட்டதா சொல்கிறாங்க.
ஐ சி.
அந்த காஞ்சனா முன்னுக்கு பின் முரணா பேசுகிறாங்க சார்.
அப்படியா? எதனால் அப்படி சொல்கிறீங்க?
சார், எனக்கு எதிரிங்க யாரும் இல்லை, என் மேலே தான் எல்லா தப்பும். சிக்னலை நான் தான் கவனிக்கலன்னு சொல்கிறாங்க சார். ஆனால் லாரி டிரைவரை மட்டும் அடையாளம் காட்ட முடியும்னு சொல்கிறாங்க சார். விபத்து நடந்தது எதிர்பாராத விதமாக இருந்திருந்தா எல்லாமே அரை நிமிஷ நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது சிக்னலையே கவனிக்காத இவங்க எப்படி லாரி டிரைவரை மட்டும் கவனிச்சிருக்க முடியும்? இந்த சிக்னலுக்குள்ள ஒரு சிக்கல் இருக்கு சார். அந்த அம்மா பொய் சொல்கிறாங்கன்னு தான் தோணுது சார்.
நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க?
ஒன்று, சம்பவம் நடந்த இடத்துல எந்த சிக்னலும் கிடையாது. அது மட்டும் இல்லை, அங்கே ரோடும் கிடையாது. அது ஒரு சாதாரண தெரு. ரெண்டு, இந்த அம்மாவோட கால் தடங்கள் அங்கே இங்கே பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த அம்மாவோட உடஞ்ச வளையல் துண்டுகள் அங்கே கிடந்துச்சு. மூணு, தாறுமாறாக ஓடின ஒரு லாரியோட டயர் தடம் அங்கே பதிவாயிருக்கு சார்.
ஐ சி. அப்புறம் எதுக்காக அந்த அம்மா பொய் சொல்லணும்?
அதான் சார் எனக்கும் புரியல. யாரை காப்பாற்றுறதுக்கு இந்த அம்மா இப்படி ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்கன்னு தான் சார் எனக்கும் டவுட்டு.
சரி, அதை விடுங்க சார். அவங்க யாரையாவது காப்பாற்றி போட்டோம். நமக்கு வேண்டியது அவங்களோட ஸ்டேட்மெண்ட் தான். இல்லை நீங்கள் சொல்கிறது பொய், உண்மையை சொல்லுங்கன்னு அவங்க நெத்தி போட்டில் துப்பாக்கி வச்சா கேட்க முடியும்? ஒரு நாளைக்கு எத்தனையோ ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. ஃபைலை க்ளோஸ் பண்ணுங்க.
Okay sir.
ஆ, நான் விரதம் இருந்து காசு முடிச்சு போட்டது பளிச்சிடுச்சு பாத்தியா? அந்த பாண்டிமுனி ரொம்ப சக்தி உள்ளது, அதோட வேலையை காட்டிடுச்சு.
என்னதான் எதிரியா இருந்தாலும் இப்படி பேசக்கூடாது. இவ்ளோ கொடூரமா லாரி ஏத்தி கொள்ற அளவுக்கு எந்த சாமியும் முயற்சி பண்ணாது. எனக்கு என்னமோ இது சாமி செஞ்ச வேலை மாதிரி தெரியல, யாரோ ஆசாமி செஞ்ச வேலை மாதிரி தான் தெரியுது.
டேய், அதே ஏன்டி என்ன பார்த்து சொல்ற? ஓங்கி ஒரு போர்டு போட்டேன்னு வச்சுக்க, ஒரு மாசத்துக்கு பேச முடியாதபடி ஆயிருமாமா.
குத்தமுள்ள மனசு தான் குறுகுறுக்குன்னு வாங்க. நான் யாரையும் சொன்னா உங்களுக்கு எங்க கோவம் வருது?
ஏ, என்ன பார்த்து ஜாட சொன்ன எனக்கு கோவம் வராதா? நீ ஒருத்தி ஓண்டி எனக்கு எதிராக சாட்சி சொல்ல.
ஆ ஆ நான் சொல்லலைன்னா மட்டும் உங்களை பத்தி ஊருக்குள்ள தெரியாதாக்கும்.
ஊர்ல யாரும் என்ன சொல்லல, நீ தான் என்ன ஜாட பேசிட்டு இருக்க. இத பார், என் அம்மாக்கு நல்ல மகனா இருக்கேன், உனக்கு நல்ல புருஷனா இருக்கேன், என் குழந்தைக்கு நல்ல தகப்பனா இருக்கேன். இதுல ஏதாவது ஒரு குறை வச்சிருக்கேன்னா அவளை லாரி ஏத்தி கொள்ற அளவுக்கு நான் கொடூரமானவன் இல்ல.
சார்.
ஏவன்டா அந்த நேரத்துல? ஓ வாயா சிவராமா.
ஆ, அப்புறம் சிவராமா, எங்க இவ்வளவு தூரம்? உட்காரு.
உட்கார நிலைமையில நான் இல்லை சார். ஹாஸ்பிட்டலில் காஞ்சனா மேடத்தை பார்த்துட்டு தான் வரேன்.
ஆமா ஆமா, நீ எத்தனை நாளைக்கு தான் ஹெட் கிளார்க்காவே இருப்ப? அவ ஹாஸ்பிட்டல் கிடக்கிற நேரத்துல அவளுக்கு ஐஸ் வச்சா தானே உனக்கு ஏதாவது ப்ரொமோஷன் கொடுப்பா. இதுவும் நல்ல ஐடியா தான்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சார். மேடம் ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்காங்க.
அவ எப்பவுமே சீரியஸா தான் இருப்பா. அவ சிரிச்சு என்னைக்காவது நீ பாத்திருக்கியா?
என்ன சார் கொஞ்சம் கூட நிலைமை புரியாமல் பேசுகிறீங்க? அவங்க உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குன்னு டாக்டர் சொன்னார். உடனே ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவங்க பிளட் குரூப் ஏபி நெகட்டிவாக இருக்கிறதுனால சிட்டியில் எங்கேயுமே கிடைக்கலையா. அதனால தான் இன்னும் ஆப்ரேஷன் பண்ணாமல் இருக்காங்க.
ஏபி நெகட்டிவா? என்னோட குரூப்பு.
மேடத்தை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் அத்தனை பேரும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். நீங்கள் ஒருத்தர் தான் பாக்கி சார். சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த உலகத்தில் எல்லாருமே வந்துட்டு போகிறவங்க தான். வாழற கொஞ்ச காலத்தில் பகை பழி கோபம்னு பாதி வாழ்க்கையை வீணடிச்சிட்டு வயசானதுக்கப்புறம் தெரிந்துட்டு பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்புறம் நம்ம செஞ்ச பாவம் நமக்கே வந்து சேரும் சார். தயவு செய்து பழசை மறந்துட்டு பழிய உதறி தள்ளிட்டு ஒரே ஒரு தடவை காஞ்சனா மேடத்தை வந்து பாருங்க சார்.
சரி வா போலாம்.
ராஜா, எங்கடா போற?
அம்மா, நான் போய் காஞ்சனா பாட்டு வரேம்மா.
டேய், உனக்கு புத்தி கித்தி பேதலிச்சு போயிடுச்சாடா?
இல்லம்மா, பாவம்.
டேய், அந்த காஞ்சனா பண்ணதெல்லாம் உனக்கு மறந்து போயிடுச்சா? அவ அந்த ஆபீஸ்க்கு வந்ததுல இருந்து எத்தனை தடவை உன்னை சஸ்பெண்ட் பண்ணிருக்கா? உன் சம்பளத்துல பாதி குறைச்சிருக்கா. ஆறு மணி நேரம் உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கா. கடைசியா பதவி இறக்கம் வேற பண்ணிருக்கா. அவ நம்ம குடும்பத்தை அழிக்க பார்த்தாலடா. இப்ப திடீர்னு போய் அவளை பார்க்கணுங்கிற?
நீ சொல்றதெல்லாம் சரிம்மா. அவ சண்டைக்கோழியா நிக்கிறப்போ ஓங்கி குத்தலாம் போல இருந்தது. ஆனா இப்ப அவளே பாவம் உடஞ்சு போய் கிடக்குறா. இந்த நேரத்துல அவளை பழி வாங்க நினைக்கிறது தப்புமா.
இல்லப்பா, நீ நினைக்கிறதான் தப்பு. நாம ஒருத்தர் எதிரியா நினைச்சிட்டா நாம சாகிற வரைக்கும் அதுல இருந்து பின்வாங்க கூடாது.
இப்ப அவ சாக கிடக்குறாளேம்மா.
அவ ஆண் ஆட்டத்துக்கு அனுபவிக்கிற.
இப்ப அதையெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லம்மா. அவளே ஆபத்தான நிலைமையில இருக்கிறா. நான் போய் பாட்டு வரேன். வா சிவராமா.
டேய் டேய்,
என்னத்த நீங்க இப்பதான் அவரே ஒரு நல்ல காரியம் பண்ணலான்னு போறாரு, அதையும் நீங்க தடுக்கிறீங்களே.
என் புள்ள தோல்வி ஒத்துக்கிட்டது எப்படிம்மா நல்ல காரியம் ஆகும்?
அதையே நீங்க தோல்வின்னு நினைக்கிறீங்க? விட்டு கொடுத்துதான் நினைச்சுக்கோங்க. அப்பயாவது ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரும்ல.
எதுக்காக ஒண்ணு சேரணும்? இது வரைக்கும் அவகிட்ட இழந்ததெல்லாம் பத்தாதா?
அத்தை, உங்க புள்ளைக்கும் காஞ்சனாக்கும் ஆகாதுன்னு பல பேருக்கு தெரியும். இவர் தான் இந்த மாதிரி ஒரு கொடுமையை பண்ணிருக்கலாம்னு அவங்க நினைக்கலாம். அட்லீஸ்ட் இவர் போய் பார்த்துட்டு வந்தாருன்னா அந்த எண்ணமாவது மாறும் இல்லையா? அதுக்காவது போயிட்டு வரட்டுமே.
இங்க நடக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல. எப்படியாவது போங்க.
சார், ரூம் நம்பர் நூத்தி நாலுல இருக்கிற காஞ்சனா பேஷண்ட்டுக்கு ராஜான்ற ஒருத்தர் பிளட் டொனேட் பண்ணிருக்காரு சார்.
அப்படியா? அப்ப நம்ம ஆபரேஷன் பண்ணிடலாம். அந்த டோனர் நான் பார்க்கணுமே.
இப்பதான் ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கேன், பக்கத்து ரூம்ல இருக்காரு சார்.
ஓகே, அப்ப ரெண்டு பிளட்டையும் கிராஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். வாங்க.
Okay sir.
வாங்க doctor.
Mister Raja, you have done a noble thing. உன்னதமான காரியம் பண்ணியிருக்கீங்க.
ஏன் உடம்புல ஓடுற ரத்தம் தான் சார் காஞ்சனா உடம்புலேயே ஓடுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து உதவி செய்யறதுல என்ன சார் தப்பு இருக்கு?
Very good. எல்லாரும் உங்களை மாதிரி ரத்தம் கொடுக்க முன் வந்தாங்கன்னா பிளட் பேங்க்ல ஸ்கேர்சிட்டியே இருக்காது.
நீங்க எல்லாரும் ஆச்சரியப்படும்படியா ஒரு விஷயத்தை நான் சொல்ல போறேன்.
என்ன சார், வேலையை விட்டு போக போறீங்களா?
ஏன்பா, நான் வேலையை விட்டு போறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் சார். ஆச்சரியப்படுற விஷயம்னு சொன்னீங்களே, அதனால தான் சொன்னேன்.
அவன் கிடக்குறான் சார், நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க சார்.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நம்ம காஞ்சனா மேடத்தை ராஜா சார் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு.
ராஜா சார் மேடத்தை பார்த்துட்டு வந்தாரா? என்ன அது அதிசயமா இருக்கு.
நேத்து வரைக்கும் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் நடந்தாவே நெருப்பு பறக்கும்.
ஒருவேளை நம்மால செட்டப் பண்ணி லாரி வெட்ட மோத விட்டுருப்பாரோ?
அவர் செட்டப் பண்ணியிருந்தா ஆஸ்பத்திரியில போய் பாப்பாரா?
எங்க விஷயம் வெளியே தெரிஞ்சிட போதும்னு ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்திருக்காரு.
தெய்வம் நல்லவங்க விஷயத்துல துணை இருக்குன்னு சொல்லுவாங்க, மேடம் விஷயத்துல அது சரியா இருக்கு.
அப்படி ஒரு புண்ணியமா வந்ததால தான் காஞ்சனா மேடத்தை இப்ப காப்பாத்த முடிஞ்சது.
என்னம்மா சொல்ற?
ஆமா, அவங்களுக்கு ஏபி நெகட்டிவ் கிடைக்கவே இல்லையா. அப்படி ஒரு புண்ணியமா வந்ததால தான் ஏபி நெகட்டிவ் ரத்தம் கிடைச்சி அவங்களுக்கு ஆபரேஷன் நடந்து இப்ப உயிரும் பழைச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமா.
யோ, என்ன எல்லாம் கூடி நின்று பேசிட்டு இருக்கீங்க? உங்க மேடத்துக்கு ரத்தம் கொடுத்தவங்க எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. கண்ணால பார்க்காதவன் புண்ணியவன், காலம் பூரா கூட இருக்கிற நான் கெட்டவன். நானும் நல்லவன் தாயா. மரம் சும்மாதான் இருந்தது, அதை காத்து தான் தொந்தரவு செய்யுதுன்னு ஒரு ஆட்டோக்கு பின்னாடி வாசகம் எழுதியிருந்தான். அது மாதிரி நான் சும்மாதான் இருந்தேன். எங்கிருந்தோ வந்த உங்க மேடம் தான் எனக்கு டார்ச்சர் கொடுத்தாங்க. அதுக்காக கொலை பண்ற அளவுக்கெல்லாம் நான் போக மாட்டேயா. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு எனக்கு எந்த வித சம்மந்தமும் இல்லை, நம்புங்கய்யா. நம்ம ஆபீஸ்ல எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க, நீங்க மட்டும் ஏன் சார் போகலின்னு சிவராமன் கேட்டான். அந்த குறைய ஏன் வைக்கணும்னு போய் பார்த்து வந்தேன். அதுக்குள்ள நீங்க எல்லாரும் ஒரு கூட்டம் கூடி நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்துட்டீங்க. யோ, ஒரு மனுஷனுக்கு மனிதாபிமானம் இருக்கிறது கூட தப்பா? நான் ரொம்ப வீம்பு பிடிச்சவையா. சிவராமனு ஹரியும் என் கண்ணை திறந்தாங்க, அது உங்க கண்ணுக்கு பொறுக்கல. போங்கய்யா, போய் வேலை பாருங்க, போங்க.
மெதுவா காலை மடக்குங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம், ஆ மெதுவா பார்த்து. ஆ.
மெதுவாக பார்த்து மடக்குங்க.
மணி,
இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் ஒன் திங், எங்கள் மெடிசன்ஸ் ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஓரளவுக்கு தான். நீங்கள் பழையபடி பழைய காஞ்சனா வாங்கணும்னா உங்கள் வில் பவரால் தான் முடியும். ஓகே?
அது அவளுக்கு ரொம்பவே அதிகம்.
அப்படின்னு நீங்கள் சீக்கிரம் குணமாயிடுவீங்க. பட் வீட்டில் நீங்கள் ஒரே இடத்துல இல்லாமல் அப்பப்போ வீட்டுக்கு வெளியே கொஞ்சம் வாக்கிங் எல்லாம் போங்க. கொஞ்ச நாளைக்கு நீங்கள் எல்போ கிரஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு you can move.
அப்படின்னா
அது அலுமினியத்தில் இருக்க ஊன்றுகோல்.
ஏன் மண்ணி வருத்தப்படுறீங்க? கொஞ்ச நாளைக்கு தானே, காலம் முழுக்க ஊன்றுகோல் இல்லாம போச்சே, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
இந்த பாசிட்டிவ் திங்கிங் இருந்தாலே போதும், பாதி குணமான மாதிரி தான். நான் உங்களுக்காக ப்ரே பண்ணுறேன்.
Thank you doctor. ம், என்னாச்சு மணி? ஆ, சரியாயிடும்.
நீ சீக்கிரம் வரப்போற இல்லை நம்ம ஆத்துக்கு? வந்துடு, நாமெல்லாம் பழையபடி ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் சாதம் போடவா?
கொஞ்சம் வை, போது. அட போது, சும்மா ஊத்திட்டு இருக்க.
எங்கேயோ இருக்கிற கடுப்பை ஏன் மேல ஏன் காட்டுறீங்க? போதுன்னா விடுங்களேன்.
சை, நீயே சாப்பிடு.
அத்தை சாப்பிட வரீங்களா? இப்போ உங்க புள்ள என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு ஒரு வாரமா அவர்கிட்ட பேசாம இருக்கீங்க.
அவனை பத்தி என்கிட்ட எதுவும் பேசாத.
அத்தை, ரத்த தானம் பண்றது எவ்வளவு நல்ல விஷயம் தெரியுமா? உங்க புள்ளையால ஒரு உயிர் பொழைச்சிருக்கு, அதை பார்த்து சந்தோஷப்படுறதை விட்டுட்டு இப்படி கோவப்படுறீங்களே. நீங்க ஏன் காஞ்சனா நினைக்கிறீங்க? யாரோ ஒரு பேஷண்ட்னு நினைச்சுக்கோங்க.
அவளையே நான் யாரோ நினைக்கணும்? அவளே யாரோ தானே.
இவ்வளவு நாள் நீங்களும் உங்க புள்ளையும் சேர்ந்துக்கிட்டு என்ன பேசுவீங்க? இப்போ நான் உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நின்று பேச வேண்டியிருக்கு.
இத பார், மறுபடியும் மறுபடியும் அவன் என் புள்ளன்னு சொல்லாத. எனக்கு பிள்ளைங்கன்னா அது ராமு, ரவி, ரமேஷ் தான். இவன் ஏதோ ஆஸ்பத்திரியில இருந்து தவறுதலா மாறி வந்திருப்பான். ஏன் பிள்ளையா இருந்தா இப்படி மானங்கட்டு போயிருப்பானா? பெருசா வாய் கிழிய பேசுவான், அவனை அடிக்கிறேன் இவனை கிழிக்கிறேன்னு. இப்ப போய் ரத்தம் கொடுத்தானா ரத்தம். இனிமே ஜென்மத்துக்கு அவன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்.
ஜெயந்தி, நல்லா கேட்டுக்க. ஆ, இந்த வீட்டில் என்னை யார் எப்படி நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எந்த நேரத்தில் எதை எப்படி செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். அனாவசியமா கோவப்படுறதுல அர்த்தமும் இல்லை, அதனால எனக்கு நஷ்டமும் இல்லை. நான் எத்தனையோ முறை பார்த்துட்டேன், இந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பொம்பளை என்னமோ உங்களுக்கு தான் உலகம் தெரியுற மாதிரி, எனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி, நான் என்னமோ மீச வச்ச பொம்பளை மாதிரி நடந்துக்கிறீங்க. இதை பார், இப்போ சொல்றேன், அந்த காஞ்சனாவுக்கு ரத்தம் கொடுத்தது சரி சரி சரி. இதனால என்ன மாத்திக்கவும் முடியாது, நான் மாறவும் மாட்டேன். வாடி உள்ள.
கவிதா ரெடியா? மொல்லம்மா வா.
போட, மெதுவா போ.
ம் மா வா, அந்த ரூம் போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
வேண்டாப்பா, ஹாஸ்பிட்டல்ல படுத்து படுத்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. இப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன்.
சரி சரி, ஒரு நிமிஷம். ம் போ.
ஆ
காஞ்சனா, நீ உக்காந்துக்கோ, நான் குடிக்கிறதுக்கு சூடாக எதாவது எடுத்துன்னு வரேன். ஆ போ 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 போ, நான் சாதம் போடுறேன் வா.
ஆ
மொல்லம்மா பார்த்து பத். ஆ ஏன் காஞ்சனா, நான் இவ்வளோ நாள் பயந்துட்டு இருந்தது இப்போ நடந்துருச்சுல்ல. இனிமேலும் நம்ம இந்த ஊரில் இருக்கணுமா? வைசாக்கே போயிடலாமே.
இனிமே தானே இங்க இருக்கணும்.
எதுக்கு கோவத்தில்? இங்கே பாருமா, லாரி ஏற்றி உன்னை கொல்லணும்னு முயற்சி பண்ணப்பவே அவங்க தான் தெரிஞ்சிருந்தோம். நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா? போலீஸ் உன்னை விசாரிக்க வந்தாங்களே, அப்போ அது நீ அவங்கள பற்றி சொல்லியிருக்கணும். இப்படி எதுவுமே பண்ணாமல் இப்படி உக்காந்துருக்கியே. ம்
ஏன்பா கோவப்படுறீங்க?
கோ
கோவப்படாம உன்ன மெச்சிக்கவா முடியும்? புருஷன் பேச்ச கேட்காம எடுத்தேன் கவுத்தேன் நடந்துக்கிறதுனாலதான் நீ பிரச்சனையில மாட்டிக்கிற. நீ மாட்டிக்கிறதும் இல்லாம எங்க அண்ணனை வேற மாட்டி விடுற.
இத பாரு, இது எனக்கும் என் புருஷனுக்கும் உள்ள விஷயம். நீ பேசாம உள்ள போறியா?
அதானே பார்த்தேன், ஆம்பளை சொல்லியே அடங்காதவ நான் சொல்லி கேட்டுடவா போற?
உன் வாயை மூடு, போ.
ஏன்பா அவங்க தான் ஆவேசப்பட்டு ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா நாமளும் அதே தப்பு பண்ணுமா?
ம்
ஏற்கனவே இருக்கிற பகை பத்தாது, மேலும் வேற பகையை வளர்த்துக்கணுமா? அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ணும். ஏற்கனவே ராஜா அண்ணா பிரச்சனையில இருக்காரு, பாவம். அதுக்கப்புறம் ஒரு குடும்பம் என்ன ஆகும்?
ஏண்டி நான் உன் நிலைமையை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தா நீ என்னடானா அந்த கொலகாரன் குடும்பத்தை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? இன்னைக்கு உனக்கே இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறப்போ நாளைக்கு என் குழந்தை சுவாதியோட நிலைமையை நினைச்சா என்ன பயமா இருக்கு.
உங்க குழந்தையா? ஏங்க இப்படி பிரிச்சு பேசுறீங்க?
ஆமா, எப்ப நீ உன்னோட பிடிவாதத்தை மாத்திக்கிற மாதிரி இல்லையோ அப்பவே நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன சொல்றீங்க?
ம் உங்க ரெண்டு குடும்பத்தோட பகை இந்த ஜென்மத்துல தீர போறதில்ல. நீ சொல்ற இந்த லட்சியம் மண்ணாங்கட்டியெல்லாம் இதையும் நீ விட போறதில்ல. இது நடுவில் என்ன தெரியுமா நடக்க போகுது? அவன் நம்ம குடும்பத்தையே அழிச்சிட போறான், அதான் நடக்க போகுது.
ம், கடைசியா மங்களம் பாடி கச்சேரி முடிக்க சரியா இருக்கும்.
இப்ப என்ன நடந்துருச்சு நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
வேற என்னடி நடக்கணும்? என்னோட குழந்தையோட எதிர்காலம் தான் எனக்கு முக்கியம், அதை புரிஞ்சுக்க.
இதோ பாரு காஞ்சனா, புருஷன் வேணும்னா லட்சியத்தை டைவர்ஸ் பண்ணு, லட்சியம் வேணும்னா புருஷனை டைவர்ஸ் பண்ணு. ரெண்டுல எதுன்னு நீயே முடிவு பண்ணிக்கோ. உன் புருஷனை காப்பாத்திக்க பாரு, இல்லனா உன் குழந்தை சித்தின்னு கூப்பிட வேற ஒருத்தி வந்துருவா. அதையும் நானே ஏற்பாடு பண்ணிடுவேன்.
இந்தா காஃபியை குடி, தெம்பா இருக்கும். ம், புருஷனை காப்பாத்திக்க சொல்லி யார் சொல்லிட்டு போறாப்பார்? உன்னோட போராத காலம் இது நாத்தனாரா வந்து வாச்சிருக்கு. உன் ஆம்படையா சொல்றது சரிதானே? பிரசவத்துக்கு போற பெண்கள் பெத்து பொழைச்சு வர்ற மாதிரி நீ செத்து பொழைச்சு வந்திருக்க. சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு ஏண்டி போராடின்னு இருக்க?
என்ன மண்ணி நீங்களே இப்படி பேசுறீங்க?
நோக்கு தெரியாது காஞ்சனா, நீ அடிபட்டு எலும்பெல்லாம் முறிஞ்சு குத்திரும் கொலையுருமா கிடக்கிறச்ச நீ எழுந்து நடப்பியா நான் நினைச்சு கூட பார்க்கல. பகவானோட அனுகிரகம் நீ பொழைச்சிட்ட. உங்க ஆத்துக்கார் சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அப்புறம் உன் இஷ்டம்.